Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாக்கு தலை சீவ போறோம். என்னடா இதெல்லாம் வீடியோ போடுறோன்னு பாக்குறீங்களா? வைஷுமா வந்து எவ்வளோ சமத்துன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதுக்காக தான். ஆமா, வைஷுமா ரொம்ப சமத்து பிள்ளை. ட்ரெஸ்ஸை மேலெல்லாம் இழுக்கூடாது பட்டு. பாப்பா வந்து சம்மணங்கால் போட்டு உட்கார வச்சிருக்கேன். ஆல்ரெடி தலைக்கு வந்து எண்ணெல்லாம் தேய்ச்சாச்சு. தலைக்கு எண்ணெல்லாம் தேய்ச்சாச்சு. பாப்பா கையில இப்ப கிளி கிளி கொடுத்துருவேன். கிளி கிளி கொடுத்துட்டு வைஷ்மா கிளி கிளி வச்சுட்டு விளையாடுவா. இப்போ வந்து அம்மா வைஷ்மாக்கு தலை சீவிடுவேன். ஆமா, ரொம்ப சமத்து வைஷ்மா வந்து குட் கேர்ள் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு வைஷ்மா வந்து எவ்வளோ சமத்தா தலை வாரிக்கிறா, குட் கேர்ளா இருக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்கம்மா. ஏ வெரி குட்டா பட்டு அப்படின்னு சித்ரா பெரியம்மா, மித்ரா அம்மா, ஆ நிறைய அத்தை எல்லாருமே சொல்லுவாங்க, குட் கேர்ள் வைஷுமா குட் கேர்ள் அப்படின்னு சொல்லி. ஆ குட் கேர்ள் அப்படி சொல்லுவாங்க. எப்படி? Good girl, good girl, good girl, good girl, good girl, good girl. இந்த காலில் இருக்க பேண்ட் மேலே இழுக்க கூடாது. பொம்மை பிடிச்சிக்கோ. என்ன பாட்டில் பத்திரமா பார்த்துக்கோ. என்ன பாட்டிலு கீழே ஊத்தாம பார்த்துக்க. நேத்து நேத்து வந்து நான் ஜீசஸ் இது பாட்டு பாடி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துருந்துச்சு. ஒருத்தங்க மட்டும் நீங்க நீங்க என்ன கிறிஸ்டியனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கிறிஸ்டியன் பாட்டு பாடணும் அப்படின்னா கிறிஸ்டியனா இருக்கணுமா தெரியல. நான் வந்து ஏசப்பாவை நம்புறேன். அவர் வந்து மரிச்சு மூணாவது நாள் சிலுவையிலிருந்து உயிரோடு வந்தார் அப்படின்னு நான் நம்புறேன். அவர் கடவுள் அப்படின்றத நான் நம்புறேன். அதனால ஏசப்பாவை எனக்கு பிடிக்கும். ஏசப்பா ரொம்ப முக்கியமானவர். என்னை தேற்றிய தேற்றளவாளன் அப்படின்னு சொல்லலாம். என்னடா தங்கம் பேண்டெல்லாம் மேல இழுக்கிற, உன்னை எல்லாம் குட் கேர்ள்னு சொல்ல மாட்டாங்க. ஆஹ் தேற்றளவாளன் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்றது எல்லாருமே ஒண்ணுதான், மனுஷங்க தான் வேறுபடுத்தி வச்சிருக்காங்க மதம் அப்படின்ற பேருல. ஆஹ் வேற என்ன சொல்றது? ஓகே, வைஷுமாக்கு வந்து அழகா ரெடி பண்ணிட்டேன். நின்னிந்தாலே தேவா நின்னிந்தாலே ದೇವ ಈ ಲೋಕ ನಾ ಬಾಳುವೆ. ನಿನ್ನ ಕೃಪೆಯಿಂದಲೇ, ನಿನ್ನ ದಯವಿಂದಲೇ, ನಿನ್ನ ಪ್ರೀತಿಯಿಂದಲೇ, ನಿನ್ನ ಆತ್ಮದಿಂದಲೇ, ನಿನ್ನಿಂದಲೇ ದೇವಾ, ನಿನ್ನಿಂದಲೇ ದೇವ ಈ ಲೋಕ ನಾ ಬಾಳುವೇನ್. இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சர்ச்சுக்கு போனோம். ஆஹ் ஆறுதலுக்காக ஏசப்பாவை நம்பி சர்ச்சுக்கு போனப்போ கற்றுக்கிட்ட பாட்டு தான் இதெல்லாம். வைஷுமா ஃபோன் பார்த்து நான் அழகா ரெடி ஆயிட்டேன், எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.